அந்த பையன் அந்தம்மா, அந்த பையன் அந்தம்மா, தானாக நின்ற நாமமே, அவர் நாமமே தானாக நின்ற நாமமே, தானாக நின்ற நாமமே, அவர் நாமமே தானாக நின்ற நாமமே. பொன்னான ருக்மணி தேவி கல்யாணியே, பொன்னான ருக்மணி தேவி கல்யாணியே, இந்த போராட துடித்த நாமமே, அவர் நாமமே போராட துடித்த நாமமே, போராட துடித்த நாமமே, அவர் நாமமே போராட துடித்த நாமமே. ஆஹா சிசியா, யாரா புள்ளாண்டு?
என்ன பாக்குறேன் புல்லாண்டுன்னு?
இந்த புள்ளாண்டு ஆத்துல இருறான்னா எங்கோ போயிடுறானே.
பாதி ஆத்துக்கு பாதி சூ மேனேஜர.
இல்ல என்னாத்துல என்னாத்துக்கார பாக்குறதுக்கு அந்த பையனை வச்சிருக்கிறேன். இது எங்க போறேன், எங்க வர்றேன், யாருக்கிட்ட போறேன்?
ஏய் என்னடா கூசுலு அது
ஆறாபையா?
ஆரேதான்.
சரி,
ஏய் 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 யாரா முறைக்கா சொன்னியா? உக்காந்த கம்முனு.
நாளைக்கு தானே கேட்டிருக்கிறான், அவன் ஏன்டா சொல்ல கட்டுறான்? இன்னைக்கு வேணா நாளைக்கு. அப்படி இருந்தாலும் இந்த தெய்வம் போன்ற சபை சிறுத்த சபையாக இருந்தாலும் பெருத்த மனதோடு அமர்ந்திருக்கிறாங்க இல்லையா?
இருந்தாலும் ஆமா இருந்தாலும் ஆமா ஆமா ஆமாங்க.
படாத மழை விடாத பெஞ்சாலும் இன்னைக்கு நம்ம ஆட்டம் பார்த்தே ஆகணும், விடாமுயற்சி வீண் போகக்கூடாது.
ஏஞ்சாலும் பார்த்தே தீரணும். ஆமாங்க.
அப்படி என்று சொன்ன மாதர்குல மகாலட்சுமி, ஆனா பிரதர்கள் அப்பமார்கள், பெண்ணா பிரதர் தாய்மார்கள், மாணவி மாணாக்கள், நாடக கல ரசிகர்கள் இல்லையா, யாவற்றம் பேர் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ ஆமா. அப்பமார்கள். ஆ ஆமாங்க. ரசிகர்கள். ஆமா ஆமா ஆமா.
இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்?
என்னது?
மனமார்ந்த நன்றியை சொல்லணும்.
ஆமாங்க.
இந்த விசு விசுன்னு காத்தடிக்குது, லேசா மழை பெய்யுது, இதுலயும் விடாம பாக்குறாங்க.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
ஏன்னா இவங்களெல்லாம் இருக்கிறதுனால தான் நாம ஏதோ தொழில் செய்ய முடியும் இல்லையா?
ஆ ஆமா. ஆ இருந்தாலும் ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றியை சொல்லணும். ஏன் இருக்கிறாங்க, எதற்காக இருக்கிறாங்க?
ஆ ஆமா.
இந்த நரை தெரி மூப்பு சாக்காடு அணுகிறது போட்டு.
ஆ என்னது?
நம்ம என்ன செய்யணும்? அந்த காலத்தில் தேவர்கள் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
ஆமாங்க.
நாம் அதை செய்ய முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஆமா.
அதனால என்ன செய்யறோம்?
என்னது?
ஒரு ஆலயத்தை நாடி போறோம்.
ஆகட்டுங்க.
ஆலயம் என்னடா?
கோவில்.
கோயில்.
ஆமாங்க.
இந்த கோயிலை நாடி எதுக்காக போறோம்?
ஆ என்னது?
சாமி ஆண்டவனே என்னுடைய மனக்குறையை போக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவன் பாதத்தில் விழுந்து நம்ம கேட்கிறோம்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. சாமி ஆ ஆ சாமி.
இந்த அம்மனுடைய காலத்துல பாஞ்சாலி அம்மன் ஆலயத்துக்கு முன்பதாக இப்படி அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆமா.
இவங்களுக்கு என்ன நினைக்கணும்?
ஆ
நரை திரை முப்பு சாக்காடு அனுகிரகத்தை இவங்களுக்கெல்லாம் போகணும் இல்லையா?
ஆ ஆமாங்க.
அப்பேருக்கு அந்த நல்லதை செய்யணும்னு சொல்லி இந்த ஆண்டவன் அம்மன் ஆகிய தரிசிக்க வந்திருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆடுறோம் இந்த அம்மனுடைய திருக்கல்யாணம் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமா.
அர்ஜுனனுடைய வில்வளைப்பு, இந்த அம்மனுடைய திருக்கல்யாணம்.
ஆ ஆமாங்க.
இந்த திருக்கல்யாணம் எப்படி நடக்கும், இதுக்கு மேல என்ன நடக்க போகிறது, இதை பார்க்கணும் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆமா. உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் மாதவா, இந்த சசியன் நான் என்று சொல்லப்பட்டு இந்த சபையில் வந்திருக்கிறேன்.
இருந்தாலும் ஆண்டவா ஆ ஆமா.
டேய், நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன்?
ஆ யாரு? ஆமா ஆமா.
ஏன்டா என்னை நிக்க வச்சு பேசுற?
நிக்க வச்சுட்டு உட்கார வைக்கணுமா?
என்ன ஏன்டா டே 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 கம்பளி சொல்லாம வயதான நேரத்தில் நான் உக்காந்து ஜோசியம் பார்க்கணும், நல்லதை கிடத்த படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி உனக்கு கொஞ்சம் கூட விவரம் இல்லாம நீ ஏன்டா இந்த வேலையெல்லாம் செய்யற?
ஆ
நானு வயதான காலத்துல எனக்கு துணையா இருக்குன்னு தான் நான் உன்னை வச்சிருக்கிறேன் இல்லையா?
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டுங்க. ஆமாங்க.
நான் இருக்கிற இடத்துல யாரை வச்சிருக்கிறேன்?
நானேதான்.
உன்னை தானே.
அது என்ன உனக்கு நானு வாங்க.
நீ எனக்கு என்ன செய்யணும்? போறா போறா.
உக்காரு உக்காரு புள்ள, அங்க உக்காரு.
ஏன்டா இப்படி பண்ற?
ஐயரே என் வயிறு
வாடா வாடா வாடா. டேய், வயதான காலத்துல தூக்குடா.
இல்லையோ
ஏ கால் ரபியா, கால் ரபியா, ஏன்டா என்ன கீழே உள்ள வைக்கிற?
இல்லையோ கீழே உள்ள வைக்கல. நான் அந்த இதுல மண்ணு இதெல்லாம் இருந்துச்சு பாரு, தொடச்சிட்டு போறதுக்குள்ள நீ ஒரு அவசரத்துக்கு பிறந்த மகனாக்குது.
ஓஹோ, சரி சரி சரி. அப்படி இருந்தாலும் நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன்?
இருந்தாலும் யாரு? ஆமாங்க.
இந்த கவுளிமானபுரி பட்டணத்துல இல்லையா?
ஆமா ஆமாங்க.
இந்த கவுளிமானபுரி பட்டணத்துல நான் ஜோசியம் சொல்லுவேன், நல்லது கெட்டது பார்ப்பேன், பஞ்சாங்கம் பார்ப்பேன், எதிர்காலம் வருங்காலம் நிழற்காலம் சகலமும் தெரிந்த மாமன்னன்.
ஆ ஆமா. ஆகட்டுங்க. ஆமா ஆமா ஆமா. ஆகட்டும் ஆகட்டுங்க.
அப்பேர் கண்டவருக்கெல்லாம் நான் ஜோசியம் சொல்லக்கூடியவன்.
ஆமா ஆமா.
இருந்த அந்த பிராமணராக வந்திருக்கிறேன்.
ஆ ஆ எப்படி?
அப்படி பிராமணராக இருக்கிறேன். நாங்க எப்படிலாம் இருக்கிறோம், நாங்க என்னென்ன தொழில் செய்யறோம்?
ஆமா.
ஐயா ஐயங்காரு ஐயங்காரு, அரிசி வேணும் அரிசி வேணும் அரிசி வேணும் அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்காக தங்கிய நெய் பால் வேணும்.
ஆ
அரிசி வேணும் பருப்பு வேணும், அதுக்காக தங்கிய நெய் பால் வேணும்.
ஏ சிச்சியா, டேய், நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்?
ஐரா என்னது ஐரா?
டேய், நாங்கள் மந்திரம் சொல்லக்கூடியவங்க.
ஆமா ஆமா
மந்திரம் சொன்ன என்னென்ன எங்களுக்கு வேணும்? அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்காக தங்கிய நெய்ப்பாலும் வேணும்.
ஆமா, ஆ ஆ
ஐரா மயிரா உங்க அம்மா மயிரா நடிக்கா.
எங்க
ஆமா இவனே இவனே
டேய் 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 புள்ளாண்டு, நீ என்னடா பண்ணியிருக்கிற?
ஐயா மயிரா குமாரங்க குமாரங்க.
நீ ஆத்துக்கு போனியா?
யார் ஆத்துக்கு? உங்க அம்மா எந்த ஆத்துக்கா போக சொல்றீங்களா?
நம்ம ஆத்துக்கு போனியாடா?
நம்ம ஆத்துக்கா?
ஆமா.
ஓ பொன்னியாரா இல்ல என்ன மேட்டூர் பக்கங்குது அது என்ன யாரு?
ஏன்டா அது உங்க மொழியிலடா, எங்க பாஷையில ஆறுன்னு ஆத்துக்குன்னு வீடுற.
ஓ அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் அதான் சொல்றேன்.
அது அது அது
உங்க அம்மா போயினியா? ஐயோ போயினியா போயினியா? ஏயா உங்க கூட்டானு, ஏ உங்க கூட்டானு என்னையா ஒரே கராமுறான் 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 கராமுறான்னு சண்டையாக்குது.
எங்க வீட்டுல போய் பாத்தியா? ஓ, அது அன்னைக்கு நடந்த சமாச்சாரத்தை கேட்கிற.
அண்ணே அதை தான் நான் போயிருந்தான்.
இதை ஏன்டா இங்க கேட்கணும்?
ஏயா
நீ அன்னைக்கு எங்க வீட்டால வந்து அப்ப கேட்க வேண்டிய
ஆ யோ நான் தேடினே இருந்தான். உங்க அம்மா தேடினே இருந்தான் கிடைக்கல.
எங்க அம்மாவா தேடுறியா?
இல்லையா? யோ ஓட்டானந்து நீ தேடின்னு வந்தான்.
ஓஹோ, சண்டை.
என்ன கூட்டான சண்டை நடக்குது ஐயரே அப்படின்னு கேட்கலான்னு வந்தான்.
ஆமா ஆமா.
வந்த இடத்துல நீ கிடைக்கல.
ஆள் சிக்கல.
ஓ,
நீ சிக்கிதுன்னு வச்சுக்க உங்க அம்மா ஒரே அடி. என்ன என் கூட்டான சண்டைன்னு.
அப்ப என்ன இல்ல நீ தேடுனது?
உங்க அம்மாலே ஒரே அடி.
எங்க அம்மாவே பர்றா பர்றா கம்பளி சூதா மகனே.
அது
யோ என்ன குடா கையில் குடா கையில்.
வார வார வா. ஏ
ஏய்,
ஏ மயிரா என்ன
வாரா திரும்ப மாட்டேன்.
ஏன்டா என்ன அடிக்கிற?
ஏன்டா நான் ஐயர்கிட்ட பேசுறேன் உங்க அம்மா ஏன்டா என்ன அடிச்சா?
நீ
ஏன்டா ஏன்டா ஐயரை தானே உன்னை அடிக்க சொன்னேன், ஏன்டா என்ன அடிச்சா?
ஐயரு ஐயரு அடிக்கணும். நீ என்ன ஓமரத்து குறுக்க வந்த?
என்ன அடிக்கலப்பா பத்தியா மகன் வை.
இங்கே போய் அடிக்க.
ஐயரே உங்க வீட்டான சண்டை நடந்துச்சே, என்ன சண்டை?
அப்படி இருந்தாலும் அன்னைக்கு நடந்த சமாச்சாரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா
என் மகன் என்ன அவளா இருக்கிறான் பாரு. என் மேல.
இல்ல சண்டை நடந்துச்சே என்ன ஆச்சு? மண்டை உடைஞ்சா உங்க அம்மா?
ஓஹோ, இல்ல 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 இல்ல. அப்படி எங்க ஊத்து எங்க ஆத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தென்னை மரம்.
தென்னை மரம் வச்சிருந்தா நல்லது நல்லது நல்லது.
ஆமாடா. அப்படி ஒரு தென்னை மரத்தால் தொடாதரா தொடாதரா.
ஆமா ஐயரே என்ன
ஐயரா
ஐயரே ஆமா என்ன இது என்னமோ உனிக்க வச்சுங்க தெரியா புடிங்க.
அம்மனி தீண்டாத. நீங்களெல்லாம் மாமிச்சம் சாப்பிடுறீங்க.
ஓ ஓ உன்னை பல்லு உளுந்து போயிடும், பல்லு உளுந்து போயிடும்.
ஏன் உளுந்து கட்டிருக்கிறேன்டா கம்பளி மகனே.
ஏயா யோ அன்னைக்கு நான் தான் வாங்கி வந்து கொடுத்த பண்ணிக்கிற உனக்கு.
ஏன்டா அதை சொல்ற?
பண்ணி பண்ணிக்கறி எத்தனை கொடுத்தானே
பன்னிக்கறி 2 கிலோ.
பன்னிக்கறி பன்னிக்கறி.
இன்னைக்குத்தான் நாலாவது இந்த பையனை இவங்க அம்மா கிட்ட நானும் 4 நாளா போய் சொல்லியிருக்கிறேன்.
என்னானு?
இந்த பையனை பள்ளிக்கூடத்துக்கு போடு, தெளிவா பேசிட்டு தெளிவா பேசிட்டுன்னு.
ஏன் ஐயரே ஆமா பன்னிக்கறி உனக்கு 4 கிலோ வாங்கி வந்து கொடுத்தனே, காசு கொடுத்தியா?
எங்க ஆத்துக்காரி பண்ணைக்கீரை மேல ஆசைப்பட்டது உண்மைத்தான். அதனால எங்க ஆத்துக்காரி உன்னிடத்துல விட்டுனாடா.
யோ முட்டைலாம் வாங்கி வந்து கொடுத்தனே அறுகட்டை.
முட்டைன்னு மொத்தமா சொல்லாத, இவங்களால தப்பா எடுத்துக்குவாங்க.
ஆ ஒண்ணு
ஐயர் வீட்டாரு முட்டை சாப்பிட்றாங்கன்னு தப்பா எடுத்துக்குவாங்கடா.
அதனால
ஐயர் நாங்க முட்டை சாப்பிட்றோம், முட்டை கோசு முட்டை கோசு முட்டை கோசு முட்டை.
ஆ அது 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 அதே ஐயோ அதான் வாங்கி வந்து கொடுத்தான்.
அது சாப்பிட்டு அதை காய்ச்சி கொடுத்துட்டாங்களாடா.
ஆ ஆ அதான் வீட்டில் அதுதான் வாங்க போனோம்.
ரேய் அப்ப சண்டை.
அப்பதான் சண்டை போட்டதான். ஆ
டேய் நான் கம்பெனிடுறா.
ஐயா அடா தாயரியா, என்னடா கை ஜோடிக்குதுடாடா.
ஏண்டா புகழ் புகழ் புகழ்றா கையில் மகனே.
ஏய் இது உனக்கு இல்லடா, நம்ம அம்மானு கொடுக்குண்ட கழுதை.
ஆ
எந்த மாலிக்
நம்ம
ஆத்துல இருக்கிற விளக்கு. ஆ சரி ஐரா, சரி இந்த ஆளு சரி
பாருப்பா, நம்ம அம்மா பார்த்து அதை சந்தோஷப்படுறான், இந்த பேமானி பையன் அதை பார்த்து சலுப்புப்படுறான்.
ஐரா. ஆமா எங்க வீட்டுல சண்டை நடந்துச்சியா?
ஆமா, நான் ஒருவனாக இருந்தாலும் எனக்கு ஆத்துக்காரி 2 பேர்.
ஆமா என்னமோ தென்னை மரம்லாம் வளர்த்துனேன். ஆ உங்க அம்மா அதுக்கு தான் உன்னை முன்னே சொல்றது நான்.
ஏன்
இல்லை என்ன இவன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறான், இவன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டான் தாயலி மகன். உங்க அம்மா சொன்னாடா அப்பயா நானு பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு சொன்னான்.
என்ன சொன்ன? போடா.
ஆனா நான் போறேன் அம்மான்னு சொன்னான். உங்க அம்மா சொல்றா அப்ப ஏன்டா டேய் அறிவிக்குதாடா டேய் அறிவிக்குதாடா உனக்கு அறிவிக்குதா?
கம்மனிரா, தீட்டு பத்திரம் தீட்டு பத்திரம். ஏண்டா
பள்ளிக்கூடம் உடஞ்சித்தானா நீ போறத நீட்டா
ஓ நீ பள்ளிக்கூடம் உடஞ்சித, நீயே வந்த உடஞ்சி போன பள்ளிக்கூடத்துக்கு மீண்டும் நீ ஏன் போற?
ஏன்டா போற?
ஆசாரி பையா, ஆசாரி பையா.
ஆ யாரு யாரு அது?
ஆச்சரியா? யாரும் ஆச்சரியா?
ஏய் ஏய் ஐயா பல்லு உளுந்து போயிடும்.
ஏ ஏ
நானு வன்னிற்குள்ள சிகாமணி என்னையா நான் பார்த்து ஆசியாரி பையான்றா?
ஓஹோ, சரி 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 சரி.
நான் பாக்குறவங்களா என்னை மிதிப்பாங்களா?
பரா பையா,
ஓ ஓ
ஏய் அடிச்ச உங்க அம்மா பல்லுகள்லாம் பக்கரை ஓட்டு போட்டு போயிடும்.
ஆண்டா
எப்பதான் சொன்னேன் நானு? நான் என்னன்னு சொன்னான், சாம்பிள்லே பிறந்தவன்டா நானுன்றான்.
ஆ ஆமா,
ஆனா இந்த மயிர் சொல்றாங்க என்னையவ, அந்த மாதிரி நான் அடிக்கிறவனாப்பா
உங்க அம்மா மயிரான வார்த்தை. ஏய் வாண்டா பையனா வரா திருப்பட போண்டா பையன்.
வாண்டா பையா,
போண்டா பையன்றான் அவன்.
ஏண்டா பையா அடிக்க வர்றன்னு சொல்றேன்.
ஓ சரி ஐயா சரி அதான் போனா போட்டோம்.
அப்படி இருக்கட்டும்.
ஆ
எனக்கு 2 ஆத்துக்காரி உள்ளது.
அப்படின்னா என்னது அது?
டேய் பொண்டாட்டிடா, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஓ ரெண்டு பொண்டாட்டி உனக்கு. உன்னை ஐந்த நான் என்ன அது பிடிக்கிறேன் உங்ககிட்ட?
ஆ
நான் நேரம் அங்கே
சரி சரி.
ராத்திரிக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து ஓடியாருங்க
படுத்துருந்தோன்னே.
எனக்கு 2 மனைவிமார்கள் உள்ளது.
சரி உனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
2 பொண்டாட்டி.
ஆ
ஒரு பொண்டாட்டி சுப்பி, ஒரு பொண்டாட்டி சேஷி.
சுப்பி சேச்சி.
அப்படி சேஷி சுப்பி இருவருக்கும் மத்தியில் ஒரே ஒரு தென்னை மரம் எங்க வாசல் ஓங்கி வளர்ந்துருக்கு.
ஆ ஓங்கி வளர்ந்துங்குது.
அந்த மரத்தை நீ பார்த்தல?
பாத்துருங்கிற பாத்துருங்கிற பாத்துருங்கிறான்.
ஆமா ஆமா, இவன் பார்த்திருப்பான்.
யாருத பார்த்தான்?
எங்க அம்மா எங்க ஆத்துக்காரி பார்த்தாடா?
ஆ அறிவு கட்டவனே.
மரம்.
அது இல்ல, தேங்காய் மரத்தை பார்த்தோம்.
ஆச்சரிய பையா. அப்படி ஓங்கி அந்த தென்னை மரம் வளர்ந்திருந்தோம்.
ஆ ஆமா
ஓங்கி வளர்ந்த மரத்துல ஒரு மட்டம் மேல இருந்து கீழே விழுந்தது.
உழுந்துமே.
உளுட்டும் உளுட்டும், தப்பு இல்லையே.
உருட்டும் தானே, இது ஒன்றும் தப்பு இல்லை. ஆட மடமாடாத எங்க ஆத்துக்காரி மாதிரி இருவரும் வெளியே வந்து சேசி சுப்பி ரெண்டு பேரும் வந்து சுப்பி அடிய பிடிச்சிட்டா, கொனைய சேசி பிடிச்சிட்டா.
சேசி சுப்பியம் அடிய பிடிச்சுக்கணா சேசி பிடிச்சுங்கிறா.
சுப்பி எழுதுங்கிறா, சேசி எழுதுங்கிறா.
யார் என்ன தங்கனா?
அடட நான் என்னடா சொல்றேன், ரெண்டு மணிமார்களும் ஒரு மட்டிய சுப்பி எழுதுங்கிறா, சேசி எழுதுங்கிறா.
யா எங்கடா?
நான் இது யாருன்னு கட்டும்?
நீ உங்க அம்மாதான் தங்கு.
அதே சரியா போச்சு.
ஏன்டா இப்படி அவன் சொல்ல பேசுற?
யா
இல்ல நான் இந்த மட்டை யாருன்னு சொல்லட்டும்.
ஓ இப்படி சொன்னீங்கன்னா நீ யாருதுன்னா நீ என்ன சொன்ன?
இது யாருதுங்கட்டும். இல்ல சுப்பி எழுதுங்கிற, சேசி எழுதுங்கிற, நானும் யாருதுங்கட்டும்.
நீ உங்க அம்மால
டேய் யாருதுன்னு சொல்லட்டும்.
தெங்கிட்டோம்.
நீ என்ன பண்ண? யாருதுன்னு சொன்ன நீ?
ஏய் மட மடன்னு போயிட்டு வீட்டுல போய் நல்லா வீச்சர்வை இருந்து கொண்டாந்து கத்தி எடுத்துட்டு வந்து மட மடன்னு கொண்டாந்து ஒரே வெட்டு.
போயிட்டு போய் புடி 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 கத்தி கையில் புடி கொண்டாது. யாரையா சேசியவா சுப்பியவா?
மட்டியாடா
இது சேசிதை வெட்டிட்டு என்ன நினைச்சேன் நான்.
இல்ல இல்ல, ஒரு மட்டை இருந்தா வெட்டி ஆளுக்கு பாதியை கொடுத்துட்டு சமாதானம் பண்ணிடுவேன்.
கொடுத்துட்டு போ போ. சரி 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 மயிறு, சரி மயிறு, இந்த ஆலயம் மயிறு, சரி புள்ளா இந்த ஆலயம், ஆனா இந்த ஆலயம் இந்த ஆலயம்.
அதவே இப்ப ஆகட்டும். அப்படி இருந்தாலும்
இப்போ வந்து நான் நெல்லு நாத்து விடலான்ங்கிறோம்.
நெல் இப்போ வைகாசி மாசம்.
ஆமா நாத்து விடணும்னா
இன்னைக்கு என்ன தமிழ் டேட்டு? இது நேற்று கணக்கா?
ஆமாதான்
ஆமா, பூதிப்பட்டி
ஓ
அது அது
காட்டுக்கோட்டை. ஆமா, ஏன் இது நேற்று கணக்கு வச்சு கணக்கு, இது நேற்றே கழிச்சுட்டோம்.
வாயிலே சொறி போடுவோம் தெரிஞ்சுக்கா. உனக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்து சொல்லி ஆனா அறுக்கட்டும். ஓ இதை நேற்று கணிச்சிட்டேன், எங்களுக்கு கணிச்சிடுங்க நீ.
நாளைக்கு எவ்வளவு வரும்? நான் இன்னைக்கு
காசு கொடுக்கறதுக்கு நீ கூப்பிடுங்க.
நேத்து.
1000 301
ஆமா
ஆ ஆ நல்லது.
நேற்று பேமெண்ட்டு. சரி, இது நல்லது. இன்னைக்கு இதுவரையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க மக்களே.
ஆ வாயில் சொறி போடுவோங்க தெரிஞ்சுக்க.
ஞாயிற்றுக்கு திங்கட்கிழமை காலையில் அது அடாத மழை விடா.
ஏ மயிர, இப்போ வந்து நான் என்ன கேட்டேன், நெல்லு நாத்து விடணும். அது எப்படி நாத்து விடணும்?
நெல்லு, இந்த நெல்லு நாத்தோடு தான் நான் எழுதி வச்சிருக்கிறேன்.
அதை தான் சொல்லணும்.
அப்படியா?
ஓ நெல் வாங்கின காசு கணக்கு.
நெல் வாங்கின காசு நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ஆ ஆ விடலாம்.
நெல் நாற்று விடலாம். நல்லா நெல்லை பார்த்து பெண்ணாகரம் போயிட்டு அருமையான நெல் வாங்கு, அம்மன் பேட்டி வாங்கு.
ஆ போயிட்டு ஒரு மூட்டை வாங்கிக்கலாம். வாங்கு.
ஒரு மூட்டை ஒரு கிலோ 90 ரூபாய் கொடுத்து ஒரு மூட்டை நெல்.
ஆ இருக்கட்டும். ஆ கொண்டாந்து
அப்படி நெல்லை கொண்டாந்து நல்லா பக்குவமாக காய வச்சிரு.
நெல்லை கொண்டாந்து காய வைக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா காய் வச்சு, நல்லா காய் வச்சு, நல்லா கொதிக்க ஒரு ரெண்டாவது தண்ணி காய வச்சு, காய் வச்சு அந்த நெல்லை எடுத்து அதில் கொட்டிடு.
பாபா பாபா, நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் நல்ல மனுஷன். காய வச்சு காய வச்சு ஆ ஓ கொட்டி வேய்க்கணும்.
கொட்டி கப கப கபன்னு வெந்துச்சுன்னு வச்சுக்கா, முளைப்பு அப்பயே வந்துடும் பாதி பாதி.
வெந்துச்சுன்னா ஐயரா வேண்டாம். ஏ ஐயரா சரி, பேசாக்க அப்ப அப்படியே நான் கஞ்சி காசு குடிக்கிறதா இல்ல நாத்து விடுறதா?
ஏன்
ஏ மாதேசா, இவன் பேசிய கேட்டு போனா ரயிலுக்கு போறியமாவே ஜெயிலுக்கு தான்டா போகணும்.
ஆ சரி ஐயா, இந்த ஆளியாம்பா எங்களுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு.
டேய், அமாவாசை இன்னைக்கு வருமோ நாளைக்கு வருமோ இப்போ வருமோ எப்போ வருமோ?
ஆமா இல்ல நாங்க ஏன் நாத்து விடணும்?
சரி,
நாத்து விடுறதுக்கு வந்து நாங்க வந்து எப்படி பண்ணணும்?
அமாவாசை இந்த நாளில் திங்கட்கிழமை அமாவாசை சுருவாகுது.
ஆ ஆ
புதன்கிழமைக்கு மேலே நீ நாற்று விடலாம்.
ஆ
இந்த அம்மன் தேர் ஓட்டுதுன்னு எல்லாமே விடு.
விடு.
அதுக்குள்ளே நம்ம வேலை முடிஞ்சுது.
சரி இந்த ஆளையும் ஐயரா.
அதை வந்து பத்தஞ்சு வாங்கி போயிடலாம்.
ஆ சரி கேட்டு கேட்டு ஐயரா இந்த ஆளையும்
இருந்தாலும் ஏன்டா இவ்வளோ அவசரமா நம்ம வீட்டை தேடி வந்திருக்கிறேன்?
ஐயரா பாஞ்சால நகரத்தை சேர்ந்த பாஞ்சால மன்னா உங்களுடைய சீக்கிரமா அப்படி கிடு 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 கிடுன்னு கூட்டி வர சொன்னாரு.
சேர்ந்த ஓஹோ, ஏய் ஏய், நாம் அனைத்து பேரும் இந்த கவுளி மாபுரி பட்டணத்திலே இருக்கிறோம்.
ஆமா
இந்த கவுளி மாபுரி பட்டணத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பாஞ்சால மன்னன் இல்லையா?
ஆ ஆமா ஆ
அப்புறம் இந்த திரௌபத மன்னன் இருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாரோ அதுபடி தான் நம்ம செய்யணும்.
ஆ ஏ உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணுனாலும் என் மயிறு உனக்கு என்ன வேணுனாலும் கொடுப்பேன் நானு.
ஓஹோ, அவளும் நீ தான் வேலை செய்யறியா?
என்ன நான் அவர்கிட்ட வேலை செய்யறது நானு.
ஆகட்டும், இருந்தாலும் சரி சரி சரி.
அதனால உனக்கு என்ன மயிறு வேணுனாலும் கொடுக்குறோங்க நாங்க சம்பளம்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
அவரை பார்க்கணும் பார்க்கணும்.
அவரை நான் பார்க்கணும். சரி சரி, நானே போய் பார்க்கணும்.
அதனால அவர்கிட்ட வந்துட்டாருன்னு சொல்லிடுறேன் இரு.
ஆகட்டும், சொல்லு சொல்லு.
மகாராஜா
மத்த யாரு? வணக்கம் வணக்கம்.
இந்த ஆளு மயிர் வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
ஆ வந்துட்டாரு.
எதிர்கொண்டாரு சொன்னீங்க.
ஆ எதிர்கொண்டு
என்ன ஒரு ஐயர் அவரு. ஆகட்டும், வா போலாம் வா போலாம்.
ஏய்
ஐயரே
சாமி மகாராஜா, நீ வந்தது தண்டம் தண்டம் தண்டம்.
வாருங்கள் ஐயரே, வாருங்கள் ஐயரே, தண்டை பார்த்தாங்க கிட்ட வாருங்கள்.
அவர் அவருக்கு அது தெரிஞ்சுதான் ஏன் இப்படி என்ன கேவலம் பேசுறாரு?
அமருங்கள் ஐயரே.
நீ உக்காரு மயிரே. இந்த பையன் ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கிறீங்க. இந்த பையன் ஆறுது.
ஐயரே சரணம். உமாதி பாதம் என் ஐயரே சரணம். ஐயரே சரணம். உமாதி பாதம் ஐயரே சரணம். மல்லிகை முல்லை கொந்தி மலரின் மோதிய மல்லிகை முல்லை கொண்டு மலரடி போற்றி ஆதாரமாகவே உன் மாதங்க பயிற்சியே. உன் திவ்ய பொற்பாத செந்தாமர கமலங்களுக்கு இந்த பாஞ்சால மன்னனாகப்பட்டவர் அநேக கோடி கோடி வணக்கம் ஐயா.
கவலங்களுக்கு ஆமா. ஐயோ மகாராஜா, நானும் என்னவோ பெருந்தா நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு பஞ்சகமா ஒரு மன்னவன் காலில விழுந்து
நான் ஒரு நாட்டுக்கு மன்னனா இருந்தாலும் சரி, நீ யாரு தெரிய வருமா?
ஆமாம் ஆமாம்
வருங்காலம் போங்காலம் எதிர்காலம் செல்காலம் என்று சொல்லக்கூடியது. 6 சாயத்தில் 64 கல்யாணம், 98 தத்துவங்கள், வருங்காலம் போங்காலம் எதிர்காலம் என்று சொல்லக்கூடியவர்.
இருந்தாலும் ஆமாம் தத்துவம்
அவர் ஒரு குருவாக இருக்கக்கூடியவர்.
சொல்லக்கூடியவர். ஆமாம் பணிவது ஆகட்டும்.
குரு பாதத்தை பணிவது எந்த ஒரு தவறும் கிடையாது.
இருந்தாலும் என் பாதத்தை பணிந்திருக்கிற என்றென்றைக்கு சுகசேமரமா இந்த கவுடிமாபுரி பட்டணத்தை நீயே ஆட்சி செய்து சிறப்பாக வந்திருப்ப.
அதனால ஆகட்டும் ஐயா,
ஒரு சமாச்சாரமே அழைத்த காரணம் என்னமோ பாஞ்சாலம் அழைத்த காரணம் என்னமோ அந்த செய்தியை விந்தையதாகவே, அந்த செய்தியை விந்தையதாகவே
ஆகட்டும் ஐயா. கேளு ஐயரே.
இந்த நாளையில் இவ்வளவு சீரும் சிறப்பாக இருக்கக்கூடிய நாடு நம்ம நாட்டுல இருந்தும் ஒரு முகவாட்டத்தோட ஐயரே வருக வருக என்று அழைத்திருக்கிறாயே, அதனுடைய காரணம் என்ன?
ஆமா, நாடு. ஆமா, அழைத்த காரணம் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறாங்க ஐயா.
ஆமாம்.
ஐயரே சொல்வேன் கேளு, ஐயரே சொல்வேன் கேளு, ஆயிரம் பார்க்க வேண்டும். வரவழைத்தது ஐயரே. அந்த அரக்க மாளிகதன் அந்த ஐவரும் மாண்டார் என்று செவிதனில் கேட்கலானே ஐயரே.
ஏழைகள் ஐயரே, அந்த அரக்கா மாளிகை அந்த பாவியான துரியோதனாகப்பட்டவன் வாராமல் அருகாமல் கங்கை கரை ஓரம் நெருப்புக்கு நெருப்பான பொருளெல்லாம் சேகரித்து அரக்கா மாளிகை கட்டி அது அழகான மாளிகை என்று சொல்லி தாயை குந்தியோடு 6 பேரை மாளிகையில விடுத்து புரோதரின்னு சொல்லக்கூடிய மந்திரியை விட்டு இரவோடு இரவாகவே அரக்கா மாளிகை தீய மூட்டி ஐவரும் மாண்டார் என்று சொல்லி என் செவிலே கேட்கலானே.
ஆமாம், பட்டவன். ஆமாம், பொருள்கள்லாம் ஒன்றுபடுத்தி. ஆமாம், சொல்லு, பார்க்க சொல்லு, வந்து. ஆமாம், தீ வைத்து
அந்த ஐவரும் மாண்டு விட்டார்களா இல்ல உயிரோடு இருக்கிறாரோ எனக்கு ஒன்றும் தெரியவில்லை.
ஆஹா, ஆமாம், இருக்கிறாரா? காரணம்?
அதாவது உன்னிடத்திலே யாரிடம் கேட்டு பார்த்து கேட்கலாம் என்று அழைத்தேன் ஐயரே.
ஆமாம் ஆமாம். ஓஹோ, உலக மக்கள் பேசுகிறார்கள், பாண்டவர்கள் உயிரோட இல்லை, பாண்டவர்கள் அழிந்து விட்டார்கள் அப்படின்னு உலக மக்கள் பேசுறார்.
ஆமா ஆமா ஆமா, உலக மக்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமாம்
உலக சில பேர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இது ஒரு வதந்தி, கண்ணால பார்க்க ஐவரும் மாண்டார் என்று சொல்லி யாரும் கண்ணால பார்க்க கிடையாது.
ஆமாம் ஆமா, இல்லை,
காதால் கேட்பது சொல்வார் பேச்சு உலக வதந்தி.
ஆமாம்
அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீரா விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள்.
ஆமாம், சொல்வார்கள்.
கண்ணால பார்ப்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், தீரா விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள்.
ஆமா, சரி சரி, சொல்வார்கள் என்று.
அதனால ஆறிடம் பார்த்ததே உண்டானால் பாண்டவர் மடிந்து விட்டாரா உயிர் வாழ் இருக்கிறாரா என்று சொல்லி என் மனது காதிலே கேட்டால் என் மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம், ஓஹோ, ஆறுதல்படலாம்.
ஆமா
இன்னைக்கு கூட ஒரு புள்ள பயந்துருச்சுன்னு சொன்னா அது போய் பஞ்சாங்கம் பார்க்குறாங்க.
ஆமா
பஞ்சாங்கத்துல இது பயந்துருக்குது, அந்தரம் கட்டணும், கனிமாறு செய்யணும், போன பொருள் கிடைக்கும் இப்படின்னு உண்மையை சொல்லுது.
ஆமா ஆமா ஆமா, நம்பது.
இது ஜனம் இன்னைக்கும் நம்புது இல்லையா?
அதனால
அதனால ஐயங்கிட்ட அந்தரம் கட்டிக்கணும், காயில போயிடுமா?
ஆமா
ஐயங்கிட்ட பஞ்சாங்கம் பார்த்துட்டு அது நல்ல நேரம் வந்துருமா?
வந்துருமா?
தவறு தானே.
ஆமா.
அப்படி இருந்த போதில் பாண்டவர்கள் அழுக்கமா மாளிகையிலே மடிந்தார் என்று உலகம் பேச, இந்த பாண்டவர்களுக்கு உனக்கு என்ன நட்பு?
ஐயா, இந்த பாண்டவர் அரக்க மாளிகையில மாண்டு விட்டார் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாயே பாஞ்சால மன்னா.
பாஞ்சாலி மன்னன்.
அவங்க செத்தாலும் தெரியும், உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்கிறாய்.
சரி, ஆமாம், முன்காலம்.
முன்னொரு காலத்திலே அந்த துரோணாச்சாரி ஆகப்பட்டவர் என் இடத்திலே போரிலே சென்று என்னையே கட்டி இழுத்து கொண்டு போய் அவன் காலடியிலே போட்டு விட்டார்.
ஆமா, சிரிக்கிற மாதம் வந்துருச்சு. ஆமாம், துரோணரை ரதிகொடி கம்பத்திலே கட்டி அப்படி இழுத்து செல்ல
ஆமா, இழுத்து சென்று கொண்டு போய் அவர் காலடி என்ன போட செய்தார்.
போடச் செய்தார்.
அப்படி கொண்டு போனவர் யாரு தெரியுமா?
ஆமாம்,
பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தவர்கள், நடுவிலே பிறந்தவர்.
ஓஹோ, ஆமாம்,
அந்த அர்ஜுனாகப்பட்டவன் என்னையே கொண்டு போய் சண்டை செய்து போட்டார். அப்ப காலையில் போடக்கூடிய நான் ஒரு மன்னனாக இருந்து என்னையே கட்டி எழுதி கொண்டு வந்து காலடி போட்டு விட்டாயே துரோணாச்சாரியாரே, உன்னையே கொல்வதற்கு.
சரியா, ஆமாம். அதே அர்ச்சுனா, உன் காலிலே பணி வைத்த துரோணர் காலிலே என்ன பணி வச்சிருக்கிற?
ஆமா,
என்னைக்கு ஒரு நாளைக்கு நீ என் காலை பிடிக்கணும்.
அதனால அந்த சூர துரோணரை கொல்வதற்கு என் மகனான ஒரு ஆண் பிள்ளையாக துஷ்ட தூமனை பெற்றெடுத்தேன்.
ஆமாம் ஆமாம், பெற்றிருக்கிறேன்.
என்னையே போரிலே வென்ற அந்த மகாராஜனுக்கு என் மகளான பாஞ்சாலே பரிசாக கொடுக்க வேண்டும்.
ஆமாம், ஓஹோ,
ஒரு ஆளு ஒரு போரில் வெற்றி பெற்றா பரிசு கொடுக்கணும்.
சரி, ஆமா,
ஏன்னா அவன் மேல என்ன கோபம் வரல, என்னை அடிச்சு இழுத்து போன மத்தியா அவனுக்கு கோபம் வரல அவன் மேல.
இல்ல, ஆமா, இல்ல,
இவனுக்காகவே ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என் மகளான பாஞ்சாலியை 16 வயது பெண்ணாக பிறக்க செய்து அந்த யாகத்திலே பிறந்தவள் அபிஷேக பத்தனி.
சொல்லு. ஆமாம்
அந்த மகளான பாஞ்சாலிய மாற அர்ஜுனுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் பெற்று எடுத்திருக்கிறேன்.
நினைத்திருந்தேன். ஆமா.
அப்படி பெற்று எடுக்கக்கூடிய நேரம் நான் வைத்த சபதம் எல்லாம் முடிக்காமல் போய்விட்டது.
ஆமா. ஆஹா.
ஐவரும் ஆண்டு விட்டார்கள். நான் வைத்த சபதத்தை எப்படி முடிக்க போறேன்?
சரி. இந்த பாஞ்சாலி திருமணம்.
ஐவர் இருந்தா தான் நான் சபதம் முடிக்க வேண்டும்.
ஆமா. ஓ, அந்த அர்ஜுனன் உயிரோடு இருந்திருந்தா உன் சபதம் முடிஞ்சிருக்கும்.
ஆமா, முடிஞ்சிருக்கும்.
அர்ஜுனன் மடிந்த காரணத்தினால் உன் சபதம் நிறைவேறல.
முடியாது
பாஞ்சாலம் அண்ணா, இந்த மண்டலம் விழுந்து இந்த மண் இதில் விழுந்தாலும் இந்த ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரம் முழுவதும் நெல்லிக்கணை போல இந்த மண் மீதில் விழுந்து இறங்கிட்டாலும், அதாவது ஓடிய நதியாகப்பட்டது அந்நிய வடிஞ்சிட்டாலும் சரி, இருந்தாலும் ஒரு பொழுது பாண்டவர்களுக்கு அழிவு கிடையாது.
ஐயா. இருந்தாலும் வடிந்தாலும் சரி. ஐயா, என்னய்யா சொல்லுகிறாய்?
உண்மைத்தான்.
பாண்டவர்கள் அரக்க மாளிகையில் மாண்டார் என்று உலக மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டு இருக்கிறது.
ஆமா.
ஆனா ஆறிடம் பார்க்கிற போது ஆறிடம் சொல்லுகிறது, இந்த அண்டம் என்று சொல்லக்கூடிய அண்டமாக ஆகாயம் இடிந்து வந்து கீழே மண்டலம் வழிந்தாலும், அலைக்கடலிலே நீர் வத்திட்டாலும், கிழக்கே முளைக்க சூரிய திசை மாறி மேற்கே முளைத்திட்டாலும் பாண்டவருக்கு அழிவில்லை என்று சொல்லுகிறாயே.
ஓஹோ. வந்தாலும் வச்சிட்டாலும் மேற்கே முளைத்தாலும் பாண்டவர்களுக்கு அழிவே கிடையாதுன்னு பஞ்சாங்கம் சொல்லுது.
பஞ்சாங்கம் சொல்லுகிறது ஐயா.
ஆமா.
அப்படி பாண்டவருக்கு அழிவு கிடையாது என்று சொல்லுகிறாய் ஐயா.
சொல்லும் போது
இருந்தாலும் பாண்டவரை நான் எங்கே கண்டு தேட போகிறேன்? அந்த பாண்டவர் உயிரோடு இருக்கிறாரா இல்ல செத்து போயிட்டாரா என்று சொல்லி உண்மை மனசுக்கு சங்கடமா தான் தவிர.
ஐயா, பாண்டவர்கள் உயிரோட இருக்கிறாரா இல்லையான்னு ஒரு சந்தேகம்.
ஆமா,
பாண்டவராக 7 ஆண்டு கன்னிகை யாத்திரை சென்றிருக்கிறார். அவர் எத்தனை நாளை சென்றாலும் சரி, மீண்டும் உயிரோட பாண்டவர்கள் வருவார்கள். நிச்சயமா நீ நினைச்சது நடக்கும், நடக்கும்.
நடக்கும். நடக்குமா? ஆகட்டும் ஐயா.
அப்படி இருந்தாலும் சந்தேகம், அதாவது பாண்டவர்கள் வருவார்கள், எப்படி அவர் பாண்டவர்கள் தெரிஞ்சுக்கிறது?
அப்படி இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆமா,
மயிரா யா மயிரா, நம்ம ஆவட அப்படியே சொல்லுது.
ஏன் அதானே?
நான் உனக்கு டவுட், நான் என்ன பண்ணணும்?
ஓஹோ,
இவங்களுடைய மூதாதைங்க யாருன்னா இருந்தா.
இதைத்தான் நானும் சொல்ல வரேன், நானும் சொல்ல வரேன். அப்படி உனக்கு சந்தேகம் இருந்தா உங்க மூதாதிகளை அழைக்கிறீங்க.
இருந்தா அழைத்து
அழைத்து இந்த பாஞ்சாலி இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லி உன்னுடைய சுயவரத்தை நாட்டுற. சரி சரி. அப்படி இருந்தாலும் உன் பாண்டவர்கள் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லி மூதாதிகளை அழைச்சு விசாரிச்சா.
அப்ப நீ பார்க்கக்கூடிய ஆள் என்ன பார்க்கிற போது பாண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா
இந்த பஞ்சாங்கத்தின் மீதிலே உனக்கு சந்தேகமா இருந்தே உண்டானால் உன் மூதாதைகள் யாராவது அழைத்து அவங்களிருந்து கேட்டதே உண்டானால் அவங்க இருந்து சொல்வார்கள்.
சொல்லியிருக்கிறேன். ஆமாம். அழைத்து ஆமாம் ஆமாம்.
அப்போது உன் மனதாகப்பட்டது ஆறுதல் படும் என்று சொல்கிறாய்.
ஓ, சரி சரி.
அப்படியே சென்று வருகிறேன். மந்திரியாரு, ஐயரை அழைத்து கொண்டு போய் அவருக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுத்து விடுப்பா.
ஆமா ஆமா. இங்கே கொடுத்து விட்றங்க. தத்திர முடிச்சா எனக்கு என்ன பண்ண சாதாரணமான விஷயமா?
குடப்பா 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 குடு குடு குடு.
உங்க வீட்டுக்காரி பாவம் ஒரே புடவை கட்டின்னு கிடக்குறான். இந்த ஐயருக்கு நாங்கள் சன்மானம் கொடுக்கறத பார்த்துட்டு 15 புடவை எடுத்து கொடுக்கணும் நீ சன்மானம் அந்த மாதிரி.
பார்த்துட்டு அப்படிதான் கொடு. என்னது?
உங்க வீட்டுக்காரி பின்னால என்ன பூரா செவியேன்னு கிடக்குறியோ, ஒரே புடவை கட்டிங்கிறாள்.
ஆ, ஏன் அதுக்காக?
அதுக்குனால நீ என்ன பண்ற தெரியுமா? உனக்கு சன்மானம் கொடுக்கறத அந்த பணங்கள்
இவரு சொல்றாரு அந்த இடத்துல போய் நீனும் அப்படியே வந்துட்டான்னு சொல்ல. இதுதானே? ஏய், அவசாரம் பிடிச்சவங்களா உங்ககிட்ட
ஐயரு மயிரு, நீ அங்க போய் இப்படியே வந்துக்கிறியா?
தெரியும், இப்படியே வந்துட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்ல வர.
ஐயோ என்ன?
அப்படி அப்படி இல்லை, நான் வந்து
ஏய் யாராவது தமிழா எப்படியா எட்டு வாடா.
சரி சரி.
ஐயா இந்த பூணூல் தான் எனக்கு. ஐயோ பணம் காசு நம்மகிட்ட வருது, நீ பெரிய பணக்காரன், எல்லாம் வந்து உன் மானம் கெடுத்து போய் இதெல்லாம் போன் தாலியா நடக்கிற.
யா ஆமா சரி.
இல்லையா கட்டியா வேணாம்.
ஓ இது வேணாம், புதுசாக போடுவாங்க போல இருக்குது. ஏதோ கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
நான் கொடுக்குற காசுல புதுசா வாங்கி போட்டுக்கலாம் நம்ம.
ஆ ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
என்ன நான் பண்ண நான் இந்த பஞ்சாங்கம்
சரி சரி ஆகட்டும்.
பஞ்சாயத்து தொழிலே வேண்டாம்.
முடியாது. வேணாம், இதெல்லாம் தொழில் தான் நீ பண்ணக்கூடாது.
சரி, இனிமேல் இவ்வளோ காசு கொடுக்குறீங்க, இந்த பஞ்சாயத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
எப்படின்னா நான் பண்ண? நீ நான் மயிறு புடி ஐரா புடி, நான் கீழே வச்சிடுறேன்.
ரைட்டு.
நீ தான் தொட்டி எடுத்து திறந்து பார்க்கணும். உங்க அம்மா இல்லைன்னு வச்சுக்க உன்னை கழுத்து எடுத்து
அம்மா பாஞ்சாலம்மா தாய், எனக்கு கஷ்டத்தை பார்த்து
பாரு. நாங்க கொடுத்துங்கிறத போறோம்.
இன்னைக்கோ
வைரமாணிக்குமே இதுல போட்டு கொடுத்துங்கிறத பொட்டி தப்பா
இன்னைக்கோட என் கஷ்டம் நீங்கிரும்.
நீங்க இருந்தோம்.
அதை விட
இனிமே இந்த மாதிரி ஆடம் பார்க்குற வேலையும் வேணாம். பூணூல் போட்டுக்கணும் ஐயருங்க தாரியார் வேலையும் வேணாம்.
எனக்கு மழை போல வந்தாலும் மயிர் போல நீங்கிடணும்.
வந்தாலும் நீங்க இருந்தோம். அப்படி ஐயரே வச்சிடுறேன், எடுத்துக்கோ. நாங்க எடுத்து திறந்து பாரு, திறந்து பாரு.
அம்மா பாஞ்சாலியம்மா தாயா, இதுல நல்லா நக்குமா?
திறந்துப்பா.
ஓ நல்லா வச்சிருங்கய்யா.
ஏய் நல்லா இருக்கு. வாயா மயிரானா
பார்க்கலாமா?
நீ பாரு பாரு ஐயரே.
பாரு.
ஏண்டா
திரும்ப தேவடியா மகனே, ஏண்டா டேய் இவனுக்கு கொடுத்தது போறான் நாம வயிறு மாணிக்கம், இவன் எடுத்து பாக்குறது மயிறு மாணிக்கம்.
ஆமா, மயிறு மாணிக்கம் கிடைக்காது.
தரித்திர முடிச்சு தாயாளிக்கு போய் கிடைக்குமா இவனுக்கு?
இதை நான் வச்சு பொழைச்சிட்டு இந்த பஞ்சாங்கமும் போயிடணும், என் பொழப்பும் போயிடணும். இதை வச்சு என் பொண்டாட்டி 15 சீல் எடுத்து கட்டிக்குவாளாம்.
இவன் கைப்பட்டதான் வயிறு மாணிக்கம்னா மயிறு மாணிக்கம் ஆச்சு.
ஆமா ஆயிடுச்சு.
நீ நாசமா போ, உன் தொழிலே வந்து இனிமே ஒண்ணு யாரும் கோபப்படக்கூடாது.
ஆ
அந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டு உனக்கு போ.
கடவுளை.
நான் எடுத்துட்டு போய் பழிச்சுக்க சாமி.
மந்திரி யாரு?
மகாராஜா.
அப்படி ஐயரே அழைத்து ஆறிடம் கேட்கிற போது இந்த ஆறிடம் சொல்லுகிறது, பாண்டவர்கள் அழிவில்லை என்று சொல்லுகிறார்.
ஆமா. ஆ ஆமா
அப்படி எனக்கு சந்தேகமா இருக்குது என்று கேட்டேன்.
ஆமா
மூதாதியாக யாராவது இருந்து உண்டானால் அவங்களை அழைத்து அவங்களை இடத்துல கேட்டு தெரிஞ்சுக்க என்று சொல்லியிருக்கிறார்.
உண்டானால். ஆமாங்க.
மூதாதியாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா?
யாரு?
வியாசர் பெருமான் இருக்கிறார்.
ஆமா
அந்த வியாசர் பெருமானை அழைத்து வந்ததே உண்டானால் அவர் இடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உண்டானால் ஆகட்டுங்க.
நான் சொன்னதாக வியாசர் பெருமானை கூட்டினா போ.
ஆமாங்க. ஆ கூட்டின்னு வரேங்க.